அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம sani amavasai, அதனுடைய சிறப்பு, அன்றைய தினம் அவசியம் நம்ம என்னெல்லாம் செய்யணும், அதுவும் இந்த வாட்டி வரக்கூடிய இந்த sani amavasai ரொம்பவே விசேஷமானது. amavasai அப்படின்னாலே நம்ம எல்லோருக்குமே தெரியும், முன்னோர் வழிபாடு ரொம்ப ரொம்ப மிக முக்கியமானது, முதன்மையானது. பித்ருதோஷம் நீங்க, அதாவது தர்ப்பணம், திதி இதெல்லாம் தருவோம். amavasai வழிபாடுன்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த amavasai என்பது சனிக்கிழமையுடன் இணைந்து வர்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் இந்த வாட்டி சனிக்கிழமை சனி பகவானுடைய நட்சத்திரமான அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேயே அந்த சனிக்கிழமையும் அமாவாசையும் இணைந்து வருவது, அந்த நாளிலே sani peyarchi, Suriya graganam அதுவும் இணைந்து எல்லாமே ஒரே நாளில் சேர்ந்து வர்றது. மிக முக்கியமாக 7 கிரகங்களும் மீனராசி மண்டலத்தில் ஒன்றாக இணைந்து வரக்கூடிய இது அனைத்தும் ஒரே நாளிலே நிகழவிருக்குது. அதனால் இந்த amavasai மிக மிக முக்கியமானது, மிக மிக சிறப்பான amavasai. அதனால் நிச்சயம் யாரும் இதை தவற விடாதீங்க. பித்ருதோஷம் நீங்கிறதுக்கும், அதாவது உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் இது வரைக்கும் இருந்து வருது, அந்த தடைப்பட்ட காரியங்கள்லாம் உடனே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கிறதுக்கும், தொழில் வியாபாரத்திலிருந்து வந்த தடைகள் நீங்கிறதுக்கும், ஆரோக்கிய குறைபாடு முற்றிலுமாக நீங்கிறதுக்கு, நல்ல செல்வ வளம், கோடீஸ்வர யோகம் பெறுவதற்கு இந்த நாள் மிக மிக சக்தி வாய்ந்த சிறப்பான நாள். இந்த சனிக்கிழமையுடன் கூடிய amavasai நிச்சயம் யாரும் தவற விடாதீங்க. அதுக்காக தான் இந்த பதிவு. ஏற்கனவே இதற்கு முன்பே 7 கிரக சேர்க்கையை பற்றி ஒரு பதிவு போட்டிருக்கேன். அந்த பதிவை பார்க்காதவங்க போய் பார்த்தீங்கன்னா அந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து விவரங்களும், அந்த 7 கிரக சேர்க்கையினால் என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன்கள் பரிகாரங்கள்லாம் செய்யணும்னு விளக்கமாக சொல்லியிருக்கேன். அடுத்ததாக சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவும் கொடுத்துருக்கேன். அதாவது கிரகண நேரத்துடன் இணைந்து வரக்கூடிய சோடசக்கலை நேரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த நேரத்தில் நிச்சயமாக நீங்கள் நினைத்ததை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக இந்த sani amavasai. இந்த amavasai அப்படின்னாலே தர்ப்பணம், திதி அதெல்லாம் செய்வோம் அப்படின்றது நமக்கு எல்லாமே தெரியும். இந்த sani amavasai அன்னைக்கு அவசியம் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்கனாலே நிச்சயமாக உங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கி உங்கள் வீட்டில் நல்ல செல்வ வளம், சந்தோஷம், ஆரோக்கியம் இது அனைத்துமே நிச்சயமாக ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நாள். ரொம்பவும் எளிய விஷயம்தான் இது, எல்லோருமே ரொம்ப சுலபமாக செய்ய முடியும்.
amavasai tarpanam அப்படின்னு சொன்னாலே எல்லோருக்குமே ஞாபகத்துக்கு வர்றது ராமேஸ்வரம், காசி அப்படின்ற இடங்கள் தான். இந்த இடத்துல தர்ப்பணம் செய்கிறது ரொம்ப சிறப்பானது தான். ஆனால் எல்லோராலையுமே இந்த ராமேஸ்வரம் காசிக்கு அமாவாசையில் போய் தர்ப்பணம் செய்யணும் அப்படின்றது சற்று கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஆனால் அங்கே போய் செய்ய முடியலையே அப்படின்ற வருத்தம் எல்லோருக்குமே இருக்கும். ஆனால் நீங்கள் முழு மனதோட நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தே நான் சொல்கிற இந்த விஷயங்களை செஞ்சீங்கனாலே நிச்சயமாக நீங்கள் காசி ராமேஸ்வரத்தில் போய் தர்ப்பணம் செய்த என்ன பலனோ அதே போன்ற ஒரு சிறப்பான பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதாவது முடிந்தவர்கள் அங்கே போய் தர்ப்பணம் செய்கிறதுல தவறொன்றும் இல்லை, அது முடிந்தவர்கள் செய்வார்கள். இது அங்கெல்லாம் போக முடியலை, இந்த தர்ப்பண காரியங்கள் உங்களுக்கு அவசியம் செய்யணும்னா கட்டாயம் நீங்கள் அதை தவறவே விடக்கூடாது. தவற விடாமல் இந்த amavasai தர்ப்பண விஷயங்களை நீங்கள் செய்யணும். ஏன்னா அப்போ தான் எந்த ஒரு கஷ்டங்கள், அதாவது வீட்டில் நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறையா நான் வந்து கோயில் குளம் எல்லாம் போயிட்டேன், எல்லாம் வந்துட்டேன், ஆனால் எந்த காரியம் எடுத்தாலும் ஒரே தடையாக இருக்குது, அந்த தடைகளுக்கு எவ்வளோ முயற்சி செய்தும் எந்த தடையும் விலகலை, வீட்டில் ஏதாவது ஒரு ஆரோக்கிய குறைபாடு வந்துகிட்டே இருக்குது, பணப்பற்றாக்குறை, கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, இதையெல்லாம் ஒன்றும் சமாளிக்க முடியாத அளவுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர்கள் ஒரு விஷயத்தை மறந்துருப்பாங்க. இந்த தர்ப்பணம், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடிய இந்த விஷயத்தை யாரெல்லாம் தவறாமல் தொடர்ந்து செய்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக அந்த முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் என்பது நிச்சயமாக கட்டாயமாக கிடைக்கும். முன்னோர்களுடைய அருள் இருந்தாலே நமக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தாலும் அது அனைத்தும் விலகும். அதனால் கட்டாயமாக முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வத்தினுடைய அருளும் இருந்தாலே நிச்சயமாக நம்ம எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியத்துடன் கட்டாயமாக இருக்க முடியும். அதற்கு தான் இந்த இறை வழிபாடு, இது போன்ற இந்த amavasai நாட்கள்லாம் தவறாமல் நம்ம முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்றதே அதற்காக தான். சரி, இந்த amavasai tarpanam யாரெல்லாம் செய்யணும் அப்படின்னா, தந்தை இல்லாத ஆண்கள் அவர்களுடைய முன்னோர்களுக்கு அவசியம் ஒவ்வொரு amavasai மட்டும் இல்லாமல் அந்த தர்ப்பண நாட்கள் ஒரு வருஷத்தில் 96 நாட்கள், அதில் ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பு, amavasai, மகாலயபக்ஷம் 15 நாட்கள், இது போன்ற இன்னும் சில குறிப்பிட்டு சொல்லக்கூடிய நாட்கள்லாம் சேர்ந்து ஒரு ஆண்டுக்கு 96 நாட்கள் தர்ப்பண நாட்கள். இதில் amavasai நாட்களையாவது நிச்சயம் கட்டாயம் தவறவிடாமல் அந்த நாட்கள்லையாவது தொடர்ந்து முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யணும். யாரெல்லாம் இந்த தர்ப்பண விஷயங்களை செய்யணும் அப்படின்னா, தந்தை இல்லாத ஆண்கள் நிச்சயமாக முன்னோர்களுக்கு இந்த amavasai நாட்களை தவறாமல் தர்ப்பணம் செய்யணும். சரி, இந்த தர்ப்பணம் செய்யறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப எளிய விஷயம். சிலர் நினச்சிட்டு இருப்பாங்க தர்ப்பணம்னா
ஐயரெல்லாம் கூப்பிட்டு நிறைய செலவு பண்ணி தான் செய்யணும், அப்போ தான் நம்மளால் செய்ய முடியும் அப்படின்னு நினைத்தே பலர் இந்த தர்ப்பண விஷயங்களை செய்யாமல் விட்டுடுறாங்க. இந்த அமாவாசை நாட்களில் எளிய முறையில் நீங்கள் முழு மனதோடு அந்த முன்னோர்களை நினைத்து காலையில் எழுந்து நீங்கள் நீராடி சூரியனுக்கு எள் கலந்த நீரை நீங்கள் அர்க்கியம் செய்து உங்கள் வீட்டு வாசலில் ஒரு டம்ளரில் எள் கலந்த நீரை நீங்கள் வைத்தீங்கனாலே
உங்களுடைய முன்னோர்கள் நிச்சயமாக அதிலே அவர்கள் மனம் குளிர்ந்து, முன்னோர்கள் மனம் சந்தோஷமாக இருந்தாலே நம்மளுடைய குடும்பமும் சந்தோஷமாக செல்வ செழிப்போடு இருக்கும். இதை நீங்கள் செய்தீங்கனாலே போதும், நிச்சயமாக உங்களுக்கு முன்னோர்களுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கிறதோடு மட்டுமல்லாமல் கட்டாயம் பித்ரு தோஷம், பித்ரு கடன்லாம் சொல்லுவாங்க இல்லையா, இப்படி எது இருந்தாலும் அது அனைத்தும் பரிபூர்ணமாக முழுமையாக அந்த பித்ரு தோஷம் என்பது நீங்கும். இது ரொம்ப ரொம்ப எளிய விஷயம், அனைவராலும் எளிதில் செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஒரு 10 ரூபாய் செலவில் நீங்கள் எள் வாங்கி அந்த எள், கருப்பு எள், அந்த கருப்பு எள் கலந்த நீரை காலையில் சூரிய உதயத்தின் போது சூரியனுக்கு அந்த எள் கலந்த நீரை நீங்கள் அர்க்கியம் செய்து உங்கள் வீட்டு வாசலில் வைக்கிறது மட்டுமே நீங்கள் செய்தீங்கனாலே உங்களுக்கு முழுமையாக இந்த பித்திரு தோஷத்திலிருந்து விலகக்கூடிய வாய்ப்பு என்பது நிச்சயமாக ஏற்படும். இது செய்வதற்கு ஒரு 5 முதல் 10 நிமிடம் தான் ஆகும். அதனால் இதை எல்லோராலும் ரொம்ப எளிமையாக செய்ய முடியும். படையல் போட்டு அமாவாசை அன்னைக்கு வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க அதன் பிறகு நீங்கள் உங்களுடைய வழக்கப்படி நீங்கள் சமைத்து நீங்கள் அந்த படையல் போடுறதுன்றது 12லேருந்து 1 மணிக்குள்ளே படையல் போட்டு காகத்திற்கு அவசியம் அன்றைய தினம் அந்த காகைக்கு வைக்கிற உணவில் சிறிதளவு எள்ளையும் கலந்து காகத்திற்கு அன்னம் வைத்து அதன் பிறகு நீங்கள் உணவு அருந்தி இந்த அமாவாசை விரதத்தை நீங்கள் விடலாம்.
இந்த எளிய விஷயம், அதாவது முன்னோர்களை நினைத்து நீங்கள் ஒரு டம்ளர் நீரை வாசலில் ஒவ்வொரு அமாவாசை அன்றைய தினம் சிறிதளவு எள் கலந்து, கருப்பு எள் கலந்து வைப்பதற்கு மறவாதீர்கள். இந்த விஷயத்தை செய்தீங்கனாலே நிச்சயமாக உங்களுக்கு முன்னோர்களுடைய அருளாசி என்பது கட்டாயம் இருக்கும். அதுவும் நாளை தினம் வரக்கூடிய, அதாவது இந்த மார்ச் மாதம் 29/3/2025 சனிக்கிழமையுடன் கூடிய sani amavasai மிக மிக சிறப்பான அற்புதமான பலன்களை தரக்கூடிய இந்த நாளை நிச்சயம் அனைவரும் தவற விடாதீங்க. எளிய இந்த விஷயத்தை நீங்கள் இந்த நாளில் செய்தீங்கனாலே நிச்சயமாக உங்களுக்கு சகலவிதமான செல்வ வளமும் கோடீஸ்வர யோகம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அன்பு நேயர்களே, இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.